சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய உற்சாகமும் தலைமை பண்பும் புத்திசாலித்தனமும் தான் மற்றவங்க உங்க மேல நம்பிக்கை வைக்கிறதுக்கு ரொம்ப பெரிய காரணமா இருக்குது. அது உங்களுடைய வீடா இருக்கட்டும், நீங்க பழகக்கூடிய நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், எந்த இடமா இருந்தாலும் நீங்க தாராளமான மனப்பான்மையோட இருப்பீங்க. மனசுல எப்பயும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்களை சுத்தி எத்தனை விதமான மக்கள் இருந்தாலும் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு வழி நடத்தக்கூடிய திறமை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஒருத்தவங்க ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலுமே சரி, எல்லார்கிட்டையும் நீங்க ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. யார்கிட்டையும் பாரபட்சம் பார்க்கவே மாட்டீங்க. நீங்க சூரியனால ஆளப்படுறதால எப்பவும் உற்சாகமாகவும் நேர்மறையான எண்ணங்களோடவும் தன்னிச்சையா செயல்படக்கூடிய திறமையும் உங்ககிட்ட இருக்கும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் நேர்மையானவங்க தான். மக்கள் கிட்ட வெளிப்படையா நேரடியா பேசுவாங்க. மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சுட்டு வெளியே போலியா நடிக்க தெரியாது. ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா தன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவங்களை என்னைக்குமே நீங்க தவறா பயன்படுத்திக்க மாட்டீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பணத்தை ஏமாந்துருப்பீங்க. ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சு அவங்க உங்களை ஏமாத்திருப்பாங்க. ஆனா உங்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு இதுவரைக்கும் நீங்க யாரையும் ஏமாத்துனதில்லை, யாருடைய பணத்தையும் நீங்க வாங்கிட்டு இல்லைன்னு சொன்னதில்லை. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீங்க நாணயத்தோட இருப்பீங்க. உங்களுடைய வாக்கு என்னைக்குமே தப்புனது கிடையாது. உங்ககிட்ட பழகுற யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட என்ன குறை இருக்கு அப்படின்னு பார்க்காம அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயத்தை மட்டும் சரியா நோட் பண்ணி அவங்கள நீங்க பாராட்டுவீங்க, அவங்கள உற்சாகமா படுத்துவீங்க. அவங்க மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு அவங்களுக்கு நீங்க நம்பிக்கை கொடுப்பீங்க. இதனாலேயே உங்களை மற்றவங்க தலைவரா ஏத்துக்கிறதும் உங்களுடைய தலைமை பண்பு அதிகறதுக்கும் காரணமாவே இருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்த 2025 முடியறதுக்குள்ள இந்த ஒரு மாத காலத்துல உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் உங்களுக்கு தாழ்வா இருக்கின்ற காரணத்தால தொழில் மற்றும் சமூக உறவுகள்ல உங்களுக்கு ஓரளவுக்கு தடைகள் இருக்கலாம். ஆனா இந்த டிசம்பர் மாதத்துல சூரியன் உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு போறதால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், புரிதல் இல்லாம போறது, இத மாதிரியான சில சூழ்நிலைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய ராசியில இருக்கின்ற காரணத்தால தைரியமா முடிவெடுத்து செயல்படுத்தக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கு. அதோட அவர் கொஞ்சம் கோவ கிரகம் அப்படின்றதால உங்களுடைய தன்மானத்தை தூண்டுற மாதிரியும் கோவப்படுற மாதிரியான சூழ்நிலைகளும் வரும். அதே மாதிரி நேரத்துல நீங்க நிதானமா முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத நீங்க மறந்துடக்கூடாது.
உங்களுடைய வேலைகள் மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வளர்ச்சி இருக்கும். சில நேரத்துல உங்களுடைய வேலைகளை தொடங்குறதுக்கும் அதை முடிக்கிறதுக்கும் தாமதங்கள், தடைகள் எல்லாமே வரதான் செய்யும். ஆனாலும் புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் கிட்ட நம்பகத்தன்மையோட கையாளணும். அதன் மூலமா உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆதரவு சில நேரங்கள்ல உங்களுடைய குடும்பத்தாருக்கு கிடைக்காது. உங்களுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையான நேரங்கள்ல உங்களுடைய பெற்றோர்களின் பேச்சை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு ஒழுங்கு மற்றும் பொறுமையோட நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களால நல்ல முடிவுகளை பெற முடியும். தொழில் தொடர்பா தெரியாத யாரையும் நம்ப வேணாம். உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத இடத்துல முதலீடு செய்யறதோ, முழுமையான நம்பிக்கை இல்லாத ஆளுங்களை முக்கிய பொறுப்புகளை கொடுத்து வேலை செய்ய சொல்றதோ உங்களுக்கு தான் நஷ்டத்தை உண்டாக்கும். இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் போன மாசத்துக்கு இப்போ கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராகவே இருக்கும். சில நேரங்கள்ல உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களால உங்களுக்கு சில தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு தூக்கம் இல்லாம போறது, மனசோர்வு போன்றவை இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க அதிகமா பங்கேற்றுக்குவீங்க. உறவுகள் உங்களுக்கு பலமடையும். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல வருமான முதலீட்டுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ஒருத்தருக்கு ஃபைனான்ஸ் பண்றீங்க அப்படின்னா சில பழைய கடன்கள் எல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். சொத்து அல்லது வீட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா உங்களுக்கான சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க பணத்தை செலவு செய்யும் பொழுது எதுக்காக செலவு செய்யறோம் அப்படின்றத கொஞ்சம் கவனிச்சு செலவு பண்ணணும். அனாவசியமான ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பள்ளி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பாடப்பகுதியில புதிய ஆர்வங்கள் உண்டாகும். அதன் மூலமா அவங்களுக்கு நல்ல வெற்றியும் பரிசுகளும் கிடைக்கும். அடுத்ததா சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சின்ன சின்ன மன சங்கடங்களை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். உங்களுடைய வேலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாற்றம், புதிய பொறுப்புகள் எல்லாமே தேடி வரும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒவ்வொருத்தர்கிட்டயும் என்ன நல்ல விஷயம் இருக்கு, என்ன திறமை இருக்கு அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சு பாராட்டினீங்கன்னா அவங்க மூலமா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரொம்ப அதிகம். பெரிய முதலீடுகளை ஒரே இடத்துல பண்றதை தவிர்த்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் மற்றும் ராகுவினுடைய இயக்கம் காரணமாக மன அழுத்தம், தலைவலி, தேவையில்லாத டென்ஷன் போன்ற பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் எப்போ சரியாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் 20க்கு பிறகு உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். 40 வயதிற்கு மேல் இருக்கக்கூடியவங்களுக்கு பிளட் ப்ரெஷர், சுகரு இந்த அளவுகளை எல்லாம் நீங்க சரியா கவனிச்சுக்கோங்க.
சாப்பாடு மற்றும் உடற்பயிற்சியில நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் மேலும் நல்லா இருக்கும். பெரியவங்களை மதிச்சு அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய அனுபவங்களை நீங்க வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்துல வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து உங்களை நீங்க தவிர்த்துக்கலாம். தினமும் அதிகாலை நீங்க சூரியனை வழிபடுறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திங்கட்கிழமை, வியாழக்கிழமை இது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான கிழமை. அதிர்ஷ்டகரமான எண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா 1, 4, 9. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு கலந்த ஆரஞ்சு, தங்க நிறம் அதாவது கோல்டன் கலர் உங்களுக்கு ராசியானது. உங்களுக்கான அதிர்ஷ்ட மலர் என்ன அப்படின்னா செம்பருத்தி மலர். அதிர்ஷ்டகரமான திசை கிழக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இந்த அதிர்ஷ்டகரமான 4 திசையெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்தினீங்க அப்படின்னா சாதாரணமா கிடைக்கக்கூடிய நன்மைகளை விட கூடுதலான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்க நினைவுல வச்சுக்கலாம். உங்களுடைய கிரகங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலுமே விதியையே மாற்றக்கூடிய வல்லமை படைச்சவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். உங்களுடைய அறிவு, திறமை, எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய சிறப்பு பண்பு, இது மட்டும் இல்லாம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்களே செதுக்குவீங்க. உங்களுடைய தலையெழுத்து எப்படி இருக்கோ அப்படியே நடக்கணும்னு நீங்க விதியை நம்பவே மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கைய நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்ற பாசிட்டிவான எண்ணங்கள் உங்ககிட்ட இருக்கும். அதுக்கு முதல்ல உங்களுடைய பலம் பலவீனங்களை நீங்க ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருந்தாலும் உங்களுடைய பலவீனத்தை விட்டுட்டு உங்களுடைய பலத்தை நீங்க அதிகரிச்சுக்கணும். இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள், சவால்கள் இல்லாம யாருக்குமே சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. வாழ்க்கை அப்படின்ற பயணத்துல நீங்க வாங்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளும், ஒவ்வொரு தோல்விகளும், ஒவ்வொரு அவமானங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, அனுபவத்தையும் கொடுக்கும். உங்களுடைய மனசையும் பக்குவப்படுத்தும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கறது எது? கோடிக்கணக்கான பணமா, ஆடம்பரமான பங்களாவா, இல்ல அழகான வாழ்க்கை துணையா, இல்ல சமுதாயத்துல நல்ல பெயர் எடுக்கணும் அப்படின்றதா, இல்லைன்னா உயர்ந்த பதவியில இருக்கணுமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வீட்டை வாங்கலாம், ஆனா அன்பான குடும்பத்தை வாங்கவே முடியாது. உங்ககிட்ட 10 கடிகாரங்கள் இருக்கலாம், ஆனாலும் உங்களை நேரத்தை வாங்க முடியாது. 1000 மெத்தைகள் கூட இருக்கலாம், ஆனா நிம்மதியான தூக்கத்தை வாங்கவே முடியாது. ஒருத்தர்கிட்ட வசதி இருக்கு அப்படின்னு புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போகலாம், ஆனா கடவுளின் அருளை நிச்சயமா பெற முடியாது. பணத்தால பதவியை வாங்கலாம், ஆனா சமுதாயத்துல மரியாதையை வாங்க முடியாது. பணம் இருந்தால் எதை வேணா வாங்கலாம், எதை வேணா செய்யலாம் அப்படின்னு சிலர் நினைப்பாங்க. ஆனா உண்மையான சந்தோஷம் பணத்தால் வர்றது கிடையாது. சிம்மராசி அன்பர்கள், நீங்க 20 வயசுல இருந்தாலும் சரி, 40 வயசுல இருந்தாலும் சரி, 60 வயசு 70 வயசுல இருந்தாலுமே சரி, உங்களுக்கான உண்மையான மகிழ்ச்சி எங்க இருக்கு அப்படின்னா உங்களுடைய மன திருப்தி தான், மன நிம்மதி தான். இது ரெண்டும் மட்டும்தான். நீங்க எப்பவும் சூரிய பகவானால ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்றத முழுமையா நம்புங்க. எந்த ஒரு தவறு நடந்தாலும், எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை பத்தியே சிந்திச்சுட்டு உட்காராம ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். அந்த பிரச்சனையில என்ன நல்லது இருக்கு அப்படின்றத தான் நீங்க கத்துக்கணும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க கட்டுப்பாட்டுல இல்லாத எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் நீங்க கவலைப்படாதீங்க. உங்களால எந்த விஷயங்களை எல்லாம் மாற்ற முடியுமோ, எதுவெல்லாம் மாறுமோ அதுக்கு மட்டுமே உங்களுடைய எனர்ஜியை நீங்க செலவு பண்ணிக்கோங்க. அதுல மட்டுமே நீங்க முயற்சிகளை செய்யுங்க. உங்களுடைய வேலைகளிலும் தொழிலையும் சுத்தி இருக்கவங்க கிட்டையும் கூடுதலான நேரம் ஒதுக்கி நீங்க பேசுங்க. அவங்க ஏதாவது மனசுல வச்சிருக்காங்களா அப்படின்றதையும் நீங்க கேட்டுக்கோங்க. நீங்க மத்தவங்க பிரச்சனைகளை தீர்க்குறீங்களோ இல்லையோ, அவங்களுடைய கஷ்டங்களை, அவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க காது கொடுத்து நேரம் ஒதுக்கி கேட்டாலே போதுமானது. அவங்களுடைய பிரச்சனை அவங்களுக்கு முடிஞ்சது போல ஒரு திருப்தி வந்துடும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஆனா சிம்மராசி அன்பர்கள் கிட்ட தேடி வந்து இந்த மாதிரி ஆலோசனை கேட்பாங்க, தன்னுடைய குறைகளை சொல்லுவாங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வழி நடத்துதலாகவே இருக்கும். அவங்க செஞ்ச தவறுகளை நீங்க செய்யவே மாட்டீங்க. அவங்க எந்த இடத்துல தடுமாறினாங்களோ அந்த இடத்துல நீங்களும் தடுமாறவே மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடமாகவே அமையும். இன்னும் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத காயங்களை கொடுத்திருப்பாங்க, துரோகங்களை செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் உங்களால மறக்க முடியாததாகவும் மன்னிக்க முடியாததாகவும் இருக்கும். இருந்தாலுமே அவங்கள நீங்க மன்னிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பழகுங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தர் தவறு செய்யறாங்க, ஒருத்தர் மற்றவங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா உங்களை ஏமாத்துறது மூலமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட ஒருத்தர் 100 ரூபாய் பொருளை 500 ரூபான்னு வித்துட்டாருன்னா நீங்க வாங்கும் பொழுதே இந்த விஷயம் உங்க மனசுல படும். இருந்தாலும் காசு கொடுத்து நீங்க வாங்கிடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு இப்படி விலை அதிகமா கொடுத்து வாங்கிட்டோமே, நம்மள அவங்க ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க கொடுத்த பணம் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு தேவைகளுக்கு பயன்படும். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டியிருப்பாங்க, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் செலவுகளுக்கோ சாப்பாட்டுக்கோ எதுக்காவது அவங்களுக்கு பயன்படுத்திருக்கும். அப்போ மற்றவங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு சின்னதா நான் ஏமாந்துருக்கேன் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. பெருந்தன்மையா நடந்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்களே, இது இயல்பான ஒண்ணுதான். சில நேரத்துல கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதை தவிர்க்க முடியாததாகவும் இருக்கும். அதையெல்லாம் சந்தோஷமா நீங்க ஏத்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிக்கான ரகசியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மைண்ட் செட்டை மாத்திக்கிறது தான். ஜப்பான்ல ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, 7 முறை கீழே விழுந்தாலும் 8வது முறை எழுந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் விழுந்துட்டோம் தோத்துட்டோம் அப்படின்னு நீங்க என்னைக்குமே கலங்கி நிக்கவே மாட்டீங்க. அடுத்தது ஜெயிக்க போறது நான் தான் அப்படின்னு முன்னாடி வந்து நீங்க நிப்பீங்க. அதனால என்னைக்குமே நீங்க நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க. வெற்றிக்காக எதை செஞ்சாலும் அதுல நீங்க நம்பிக்கையோடு இருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு தெரியாத தொழில், அறியாத மார்க்கெட்டு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால உங்களுக்கு பரிச்சயமில்லாத தொழிலையோ வணிகத்தையோ நீங்க செய்யறதுல ரொம்ப ரொம்ப நீங்க கவனம் செலுத்தணும். அப்படி இல்லைன்னா செய்யாம விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, டாடா ஜெயிக்கலையா, அம்பானி ஜெயிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் ஜெயிச்சது உண்மைதான். ஆனா அவங்க பிஸ்னஸ்ல வந்த காலம் வேற, இப்ப இருக்கக்கூடிய காலம் வேற. அப்போ இந்த அளவுக்கு பிஸ்னஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆரம்பத்துல கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தொழில் செஞ்சு முன்னேறினாங்க. ஆனா இப்போ நீங்க எந்த ஒரு பர்மிஷனும் பெருசா வாங்க தேவையே இல்லை. எல்லாமே ஆன்லைன்ல ஈஸியா கிடைச்சிருது. எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாம ஈஸியா நம்ம வீட்ல இருந்தே செய்யக்கூடிய எத்தனையோ தொழில்கள் வந்துருச்சு. பிஸ்னஸ்ல புதிய புதிய நுட்பங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதனால புதுசா ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லா விதத்திலையும் நீங்க ஆராய்ஞ்சு பார்த்துட்டு முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க வளர்ச்சி வேணும் அப்படின்னு. ஆனா இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எதுல வளர்ச்சி, எப்படி வளர்ச்சி அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். வளர்றதெல்லாம் வளர்ச்சி கிடையாது. இப்போ தொப்பை போட்டு உடம்பு வளர்ந்துருக்கும், அதுக்கு பேர் வளர்ச்சியாங்க? வளர்ச்சி கிடையாது. காலில் வீக்கம் வந்து பெருசா இருக்கும், அதுக்கு பேர் வளர்ச்சியா? அதுவும் கிடையவே கிடையாது இல்லைங்களா? இப்ப இருக்கக்கூடிய இந்த நவீன யுகத்துல நிறைய பேர் மற்றவங்களை தவறா வழிகாட்டி டோட்டலா காலி பண்ணிடுவாங்க. அதனால வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துக்கோங்க. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மாறாதது எதுவுமே கிடையாது. இந்த பூமியை கூட பாத்தீங்கன்னா தன்னை தானே சுத்துது. ஒவ்வொரு பருவத்திலையும் தன்னுடைய குணத்தை மாத்திக்கும். அதனாலதான் வந்து மழைக்காலமோ வெயில் காலமோ பனிக்காலமோ குளிர்காலமோ இதை மாதிரி மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. சிம்மராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இன்னும் சிலர் நெகட்டிவா பேசிட்டு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை வெறுத்து போகிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒரு சில சூழ்நிலை வந்தா உடைஞ்சு போகாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும். உங்க வாழ்க்கையில நிச்சயமா இதெல்லாம் மாறப்போகுது. உங்களுக்கு தன்னம்பிக்கையா பேசுறதுக்கும் ஆறுதல் கொடுக்கறதுக்கும் நிச்சயமா ஒருத்தருடைய துணை வேணும். அது மாதிரியான ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையிலும் வரப்போகிறார். மற்றவங்க மாதிரி இல்லாம உங்களுடைய நன்மைக்காகவே சரியான நேரத்துல உங்களுக்கு உதவிகளை செஞ்சு கொடுப்பார். நீங்க சிங்கம் மாதிரி மீண்டு வர போறீங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காகவும் சில வேலைகளை நீங்க செஞ்சுக்கணும். இது வரைக்கும் உங்களுக்காக நீங்க ஏதாவது சிறப்பா செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுசா கிடையவே கிடையாது. உங்களுடைய லட்சியங்கள் மட்டும் இல்லாம அப்பப்போ மனசுல சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்கும். அந்த ஆசைகள்ல ஒவ்வொன்றா நீங்க நிறைவேற்றிக்கிட்டே வாங்க. உங்களுடைய குடும்பத்தாருக்கும் சந்தோஷத்தை நீங்க கொடுங்க. உங்களுக்கு மனசுல நிம்மதி இல்லாம இருக்கா, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை மனசார வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு இதுக்கு அப்புறமும் நீங்க அப்படியே கவனிக்காம விட்டுடாதீங்க. இது சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் தேவையா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்காகவும் நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்துதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா மற்றவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க. அவங்க வாழ்றதை நீங்க வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆயிடும்.
நம்ம அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டுமே, நம்ம அன்னைக்கே வந்து அந்த விஷயத்த பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நீங்க புலம்புற சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ இந்த நிமிஷம், இந்த நொடி, இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்க ரசிக்க தொடங்கணும். எல்லாத்துக்குமே நேரம் காலம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா காலம் போயிடும். எல்லாம் கடந்ததுக்கு அப்புறம் இத்தனை நாட்களும் நான் நமக்காக வாழலையே, இவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டேனே, எனக்கு இந்த நாட்கள் எல்லாம் திரும்ப கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். அதனால நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, காலம் கடந்ததுக்கு அப்புறம் எது கிடைச்சாலும் அது முன்ன மாதிரியான சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்காது. எல்லாருக்கும் ஒரே முயற்சியில வெற்றி கிடைக்காது. அப்போ பொறுமையோடு எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து முயற்சி செய்யறவங்களுக்கு தான் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதனால வாழ்க்கையில எந்த இடத்துலையுமே உழைப்பை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட் கண்டுபிடிக்க வேண்டாம். கடினமான உழைப்பு மட்டும்தான் வெற்றிக்கு சரியான வழி. இந்த உலகத்துல உழைச்சு ஜெயிச்சவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. தினமும் சின்ன சின்னதா ஒரு எஃபெக்ட் போட்டு ஒரு முயற்சியை முன்னெடுத்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய சாதனையா மாறும். அதோட வாழ்க்கையில ஒழுக்கம் இல்லாம எதையும் சாதிக்கவும் முடியாது. நம்மளுடைய ஒழுக்கம் மட்டும்தான் நம்மளை சரியான பாதையில கொண்டு போகும். நீங்க முடியும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது முடியும். நீங்க முடியாதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா அது எவ்வளோ பெரிய முயற்சி செஞ்சாலுமே, கடவுளே வந்து உங்களுக்கு துணையா இருந்தாலுமே நீங்க முடியாதுன்னு உங்க மனசுல பட்டா அது நிச்சயமா முடிக்கவே முடியாது. தன்னம்பிக்கை நிறைஞ்ச நீங்க எப்பொழுதும் துணிச்சலோடு ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. கடவுள் வந்து உங்களுக்கு துணையாகவே இருப்பார். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுத்தி இருக்கவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா மனம் விட்டு பேசுறதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையவே கிடையாது. நீங்க மனசு விட்டு அழுகிறத பார்க்க ஒரு கூட்டமே காத்துட்டு இருக்கு. அதனால வேகத்துல எந்த ஒரு முடிவையும் எடுக்காம விவேகத்தோட நீங்க முடிவெடுத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். கடவுளின் அருளால சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில எல்லாமே கூடிய விரைவில் மாறப்போகுது. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பா போயிட்டு பாருங்க. சிம்மராசி அன்பர்களுக்கான உகந்த கோவில் இது, உங்களை கோடீஸ்வரனாக்கக்கூடிய கோவில் இது. அது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.